Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ் தலைவாஸ் நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸோட விளையாட போகிறாங்க. என்னைக்கு விளையாட போகிறாங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸும் தெலுங்கு டைட்டன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த சீசனில் டிசம்பர் பதிமூணாம் தேதி விளாண்டாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ரெண்டு பாயிண்ட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருந்தாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் முப்பத்தாறு பாயிண்ட்டும் தமிழ் தலைவாஸ் முப்பத்தி எட்டு பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்ச்சில் தெலுங்கு டைட்டன்ஸ் இப்போ ஹோம் மேட்ச் தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹோம் மேட்ச் மூணு மேட்ச் விளாண்டுருக்காங்க. இதில் ஒரு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தெலுங்கு டைட்டன்ஸ் ஹரியானாவோட விளாண்டாங்க. இந்த மேட்ச்சில் தெலுங்கு டைட்டன்ஸ் தோத்துட்டாங்க. முப்பது பாயிண்ட் எடுத்து தோத்துருக்காங்க. ஹரியானா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் கடைசி ரெண்டு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் எடுத்திருக்காங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு மேட்ச்சில் ஒரு வின்னு ஒரு லாஸ் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸோட தான் விளாண்டாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டிஃபெண்டிங் அண்ட் ரைடிங் பண்ணி அந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸோட பார்த்தீங்கன்னா Pawan sherawat அவங்களோட ரைடர்ஸை பார்த்தீங்கன்னா மடக்கி பெஞ்சில் உட்கார வச்சாங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணிடலாம். தமிழ் தலைவாஸ் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா அஜிங்கியா அண்ட் நரேந்தர் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாகர் அண்ட் சாகில் குலியாவும் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டிங்லாம் நல்லாவே ப்ளே பண்ணுறாங்க. மோஹிட்டும் அபிஷேக்கும் பார்த்தீங்கன்னா கவர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ அருமையாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே ஃபார்மை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக கண்டினியூ பண்ணணும். இப்போ நம்ம இந்த மேட்சுக்கான நம்மளோட ப்ரெடிக்ஷன் ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு தமிழ் தலைவாஸோட பார்ப்போம். நரேந்தர், அஜிங்கியா பவர், சாகர், சாகில் குலியா, எம் அபிஷேக், மோஹித், ஹிமான்சு யாதவ் இவங்களாம் இருக்காங்க. இப்போ தெலுங்கு டைட்டன்ஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். Pawan sherawat, ஓம்கார் மோர், அஜித், சஞ்சீவி, ஓம்கார் பட்டேல், மோஹித், சந்தீப் துல் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ பாயிண்ட் டேபிள்ஸில் பார்க்கலாம். தெலுங்கு டைட்டன்ஸ் பாயிண்ட் டேபிளில் பன்னெண்டாவது இடத்துல இருக்காங்க. பதினஞ்சு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வின்னு மட்டும்தான் எடுத்திருக்காங்க. பதிமூணு தோல்வி பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்கள்ட்ட. இதனால் பதினாறு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டேபிளில் பத்தாவது இடத்துல இருக்காங்க. பதினாலு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஒம்பது மேட்ச் தோற்றுருக்காங்க. இதனால் முப்பது பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் வின் பண்ணாங்கன்னா அதே இடத்துல தான் இருப்பாங்க. தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் எட்டு மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச்சில் எல்லாம் வின் பண்ணாங்கன்னா தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃபுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் குவாலிஃபை ஆயிடுவாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நைன் பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.